சேமிக்க முடியலையா? இந்த ஐந்து பழக்கங்களை உடனே விட்டுருங்க. ரவி ஒரு நடுத்தர வருமானத்தோட வேலை பார்த்தவர். மாதம் 28,000 சம்பளம் கிடைக்கும். ஆனா சம்பளம் வர்ற நாள் அவருக்கு ரெக்கை முளைத்து பறக்க ஆரம்பிச்சிடுவாரு. Online shopping, food delivery, branded பொருட்கள், சில நேரம் அன்னெசரி இஎம்ஐகள். 2 நாளைக்கு ரவி பிஸி தான். ஒரு நாள் பைக் ஆக்சிடென்ட்ல கையை ஆபரேஷன் பண்ணணும். 40,000 ரூபாய் செலவு. சேவிங்ஸ் ஜீரோ. வீட்ல பணம் இல்ல, நண்பர்களும் பிஸி. அப்பதான் புரிஞ்சது, சம்பளம் இருந்தாலே போதாது, சேமிப்பு இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்லாம போயிடும். சேமிப்பை பழக உடனே கைவிட வேண்டிய ஐந்து பழக்கங்கள். 1. பிறகு பார்க்கலாம் என்ற பழக்கம். சம்பளம் வந்ததும் சேமிக்கலாம்னு நினைச்சு நாளைக்கு தள்ளுவோம். நல்ல வேலை வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்னு போஸ்ட்போன் பண்ணுவோம். ஆனா நாளை என்பது நிறைவேறாமல் சேமிப்பு முழுக்க வழியிலேயே முடிந்து போயிடும். 2. கடனுக்கு அடிமையாகும் பழக்கம். அது தேவையான பொருள் இல்லாம இருக்கலாம், ஆனாலும் கடன் வாங்கி வாங்குறோம். EMI, pay later offer, credit card swipe, இது வர வர நம்ம வருமானத்தை நமக்கே கடன் கட்டணமாக்கிடும். 3. சலுகை பார்த்து போய் வாங்கும் பழக்கம். ஆன்லைன்ல ஆஃபர் வந்தா அதை தவிர்க்க முடியாம வாங்குறோம். பை ஒன் கெட் ஒன் சலுகைகளில் நம்ம தேவையை விட விருப்பங்கள் அதிகமாகிடுது. முடிவுல பணமும் போயிடுது, வாங்கினதையும் நாம் பயன்படுத்தல. 4. பிறருக்காக செலவழிக்கும் பழக்கம். நம்ம மேல இம்ப்ரெஷன் இருக்கணும்னு நினைச்சு பிராண்டட் பொருட்கள், காஸ்ட்லி கிஃப்ட்ஸ் எல்லாம் ஷோ பண்ண காசு போடுறோம். ஆனா உண்மையில நம்ம வாழ்க்கையும் நம்ம தேவையும் தான் முக்கியம். 5. மாசம் மாசம் செலவாகும் சப்ஸ்கிரிப்ஷன் பழக்கம். Netflix, Hotstar, music apps, games, ஒரே மாதத்தில் 5-6 சப்ஸ்கிரிப்ஷன் வைத்துக்கிட்டு ஒன்றுமே பயனில்லை. எல்லாம் ஆட்டோ ரெனியூ ஆகுது. மந்த் எண்ட் பாக்குறோம், பணம் ஏதோ வீணா போயிட்டே இருக்கு. சம்பாதிப்பது முக்கியம்தான், ஆனா சேமிக்கிறது வாழ்க்கையே காப்பாத்தும். இந்த ஐந்து பழக்கங்களையும் விட்டுட்டீங்கன்னா நம்ம நாளைய வாழ்க்கை நிச்சயமா சுதந்திரமா இருக்கும். நாம பணத்தை கட்டுப்படுத்த இல்லையெனில் பணம் நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்துமா? யோசிச்சு பாருங்க. மேலும் இது போன்ற தகவல்கள், குடும்ப உறவுகளின் அருமைகள் மற்றும் மோட்டிவேஷன் கதைகளுக்கு மனதில் குரல் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் நண்பர்களே.